என் தங்கப்பிள்ளையே, உனக்கும் உன் அப்பன் கருப்பன் எனக்கும் இன்று ஒரு போட்டியை நான் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நான் சவால் விட்டு உன்னிடத்தில் சொல்கின்றேன், உன்னால் என்னை தொட முடியாது என்று. அதை மீறி நீ என்னை தொட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உன் அப்பன் கருப்பன் நீ கேட்கின்ற ஒரு விஷயத்தை இன்றே உனக்கு நான் நிச்சயமாக உனக்கு சரி செய்து கொடுத்து விடுவேன். என் அன்பு பிள்ளையே, எப்போதும் நான் உன்னோடு இருந்து உனக்காக என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக உன் வாழ்க்கையில் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். உனக்கும் எனக்கும் போட்டி என்று சொன்னாவது என் குழந்தையின் மனதிற்குள் நாம் எப்படியாவது இதை தொட்டு கருப்பன் வார்த்தைகளை கேட்டுவிட வேண்டும் என்று நினைத்து விட மாட்டாயா என்கின்ற எண்ணத்தில்தான் என் பிள்ளையே உன்னிடத்தில் அப்பன் தோற்று போன தோற்று போனால் உனக்கு சந்தோஷம். ஏனென்றால் அப்படியாவது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல மாற்றங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் அல்லவா? அப்படியாவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று உன் அப்பன் என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ளாய் அல்லவா? அதற்காக தான் நான் உன்னிடத்தில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் வெளியில் எடுத்துவிட்டு உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஓரங்கட்டி விட்டு என் பிள்ளையை இப்போது உன் அப்பன் கருப்பன் எனக்காக உன்னுடைய பொன்னான நேரத்தை நீ ஒதுக்கி கொடு. நான் உன் ஒட்டுமொத்த மனநிலையும் நிச்சயமாக மாற்றி விடுவேன். இந்த கருப்பன் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் வெளியே எடுத்து விடுவேன். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, அதை எல்லாவற்றையும் நான் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கு பல நன்மைகளை உன் கண் முன்னால் உணர்த்தி கொடுப்பேன். இந்த நிமிடத்திலாவது நீ கொஞ்சம் மனதில் ஏதாவது இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் அதுவே இந்த கருப்பனுக்கு கிடைத்திருக்கின்ற மிக பெரிய வெற்றி அல்லவா? இந்த கருப்பன் உனக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கை அல்லவா? இந்த எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தவும், இந்த சிந்தனைகள் ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். நான் எப்போதும் உன் முன்னால் நிற்கும் போதெல்லாம் எல்லா நல்ல செய்திகளும் உனக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு பதிலை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி என்றால் உன்னை கண்ணீர் சிந்த விடாமல் இந்த கருப்பன் பார்த்து கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையை, இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை நம்மை என்னவாக மாற்ற வேண்டும், மாற்றப் போகிறது என்று யோசிக்கின்றாயா? என் குழந்தையை, இத்தனை காலமும் நீ சிந்தி சிந்திய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மிகப்பெரிய ஆழமான துன்பத்திற்கு ஆளாகி வைத்திருக்கின்றது. நீ சிந்தித்த ஒவ்வொரு விஷயங்களும் உன உன்னை மிகுந்த மனவேதனைக்கு தள்ளிருக்கின்றது. ஆனாலும் உனக்குள் இருக்கின்ற ஒரு பிடித்தமான விஷயம் என்ன தெரியுமா? எல்லோருக்குமே வாழ்க்கையில் சோர்ந்து போகும் போதெல்லாம் ஏதாவது ஒரு ஒன்றை பிடித்ததாக தாம் கையில் வைத்து கொண்டு நம் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னவென்று முன்னேறுவார்கள். என் குழந்தையை இந்த வாழ்க்கையில் சுற்றி சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எப்போதும் சரியாக புரிந்து கொண்டு மனதில் நல்ல எண்ணங்களோடு நல்ல சிந்தனைகளோடு இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் என் தங்க பிள்ளை, நீ எதிர்பார்த்த அந்த விஷயம் உன் கைப்பிடித்து மேல் அழைத்து சென்றுவிடும். அதே போலதான் இந்த கருப்பனும் உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு மிகப்பெரிய பிடித்தமாக இருக்கின்றோம். நீ என்ன நினைத்து நான் என்ன நடந்தாலும் நாம் அப்பன் நம்மை காப்பான் என்கின்ற நம்பிக்கை கொண்டுதான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ பின்பற்றி கொண்டு இருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை எல்லாம் எந்த நேரத்திலும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்து விட முடியும். அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து விட முடியும். எல்லாவற்றையும் நீ இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாற்றிவிட முடியும். என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த வாழ் முயற்சிகளை எல்லாம் ஒருபோதும் நீ கைவிட்டு விடாதே. உன்னோடு இந்த கருப்பன் நான் இருக்கும் வரை உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ அறிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் உனக்கு வருகின்ற எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்துவிடும் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் நீ இந்த கருப்பனின் குழந்தை அல்லவா? உன் அப்பன் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு துன்பங்கள் வருவது போல இருக்கலாம். ஆனால் இதுவெல்லாம் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை எதுவும் செய்து விடாது என்பதை புரிந்து கொள். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எப்போதும் உனக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகளை எண்ணி எண்ணி என் பிள்ளை வருத்தப்படுகின்றாயா? எதற்காக வருத்தப்பட வேண்டும் என்று ஒரு முறை சிந்தித்து பார்த்தாயா? என் குழந்தையே, உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ யோசித்து கொண்டும் மனவேதனைப்பட்டும் கொண்டும் இருக்கின்றாய் அல்லவா? நான் இருந்து உனக்கு தருவது என்னவென்று நீ உணரப்போகின்ற நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒன்று சேர கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். நல்ல நேரமும் நல்ல மாற்றமும் உனக்குள் இருந்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிமிடம் உன்னை இந்த தருணம் உன் வாழ்க்கையில் இந்த கருப்பனால் உனக்கு கொடுக்க போகின்ற பேரதிர்ஷ்டத்தினால் அதனால் எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ ஓரம் கட்டிவிட்டு உனக்கு நான் என்ன கொடுக்க நினைக்கிறேன் என்பதை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டிரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேதனைகளையும் ஒவ்வொரு இன்னல்களையும் கடந்து வந்து கொண்டிருப்பாய். ஆனால் நிச்சயமாக இனி இத்தனை இன்னல்களையும் தாண்டி உன்னால் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்குள் உன்னை அறியாமல் உனக்கே தெரியாமல் பல திறமைகள் இருக்கிறது. இந்த திறமைகளை என் பிள்ளை நீ வெளிக்கொண்டு வர முடியாமல் உன்னால் நீயே வாழ்க்கையில் மட்டும் தட்டி கொள்கின்றாய். மற்றவர்கள் உன்னை பார்த்து உன்னால் இது முடியுமா என்று சொல்லிவிட்டால் உடனே அந்த விஷயம் உன்னால் முடியாது என்று நிச்சயமாக நீனும் நினைத்து விடுகின்றாய். உன்னை பற்றி உனக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் அறியவில்லையோ, உன்னை பற்றி உனக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் தெரியவில்லையோ, அதையெல்லாம் நீ ஒருபோதும் ஒரு முறைக்கு பல முறை நீ சிந்தித்து விட வேண்டும் என் குழந்தையே. ஏனென்றால் மற்றவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இங்கு நல்லதை நடத்தி கொடுக்க யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் முன்னே கொண்டு வருவது கிடையாது. இங்கு மற்றவர்கள் சந்தோஷமாக இருந்தால் மனமகிழ்ச்சி அடைய கூடியவர்கள் யாருமே இங்கு இருப்பதில்லை. இருவருக்கும் வேதனைகளை கண்டு இங்கு சந்தோஷப்படுவதும் இன்னொருவர் வேதனைகளையும் இருந்த மனிதருடைய வேலையை இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நான் இப்போது இந்த கருப்பன் உனக்கு கொடுக்க நினைப்பது இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை பேரதிர்ஷ்டத்தில் தள்ளி இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி இருக்கின்றது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்கள் உனக்குள் வரும்போது இந்த வாழ்க்கை உன்னை தானாகவே புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல வழிபடுத்தி கொண்டு சென்று கொண்டே இருக்கும். கருப்பனின் கைப்பிடித்து நீ வந்து கொண்டே இருப்பாய். எந்த இடத்திலும் உன்னை இவர்கள் என்னவாக மாற்றுகிறார்கள், உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாற்ற நினைக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் உன் முன்னால் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் எப்போதும் உன்னை பெரும பெருமகிழ்ச்சி படுத்த காத்து கொண்டிருக்கின்றதல்லவா? கருப்பன் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த நம்பிக்கையும் நிச்சயமாக கிடைக்கப் போகின்றதல்லவா? உன் மீது நீ கொண்ட எண்ணமும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை வந்து சேரப்போகின்றது. யாராவது உன் முன்னால் வந்து நின்று உன்னிடத்தில் தவறான விஷயங்களை பற்றி பேசுகிறார்களா, உடனே அதற்கு பதில் சொல்ல சொல்லிக் கொண்டிருப்பதையும் அதை நீ நிற்பதையும் நிறுத்திவிட்டு அந்த விஷயம் தேவையில்லை என்றால் இந்த இடத்தை விட்டு ஒதுங்கி சென்று விடு. அதுதான் உனக்கு நல்லது, உன்னுடைய எதிர்காலத்திற்கும் நல்லது. ஏனென்றால் நல்ல வழியில் சென்று கொண்டிருப்பவர்களை தவறான பாதையில் இழுத்து செல்லாதே. இது போன்ற மனிதர்கள் தானே, இதனால் தான் எப்போதும் கூட நட்பு கேடாய் முடியும் என்று சொல்வார்கள்.
யாரோடு பழகுகிறோம், அவரிடம் எந்த அளவிற்கு பழகிறோம் என்பதில்தான் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். நான் இருந்து கொடுக்க நினைக்கின்ற ஒரு வெற்றியை, நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒரு சந்தோஷம் என்று இவை எல்லாவற்றையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் போது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒன்று சேர நிச்சயமாக உன்னிடத்தில் கொடுத்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. நல்ல நேரத்தில் உனக்காக நான் கண் தந்திருக்கின்ற இந்த விஷயங்கள் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற உனக்கு பெருமகிழ்ச்சி மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கான மன உறுதியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதை உணர வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் இத்தனை அமைதியாக இன்று உன்னிடத்தில் பேசுகிறேன் என்றால் இன்று நான் ஆவேசப்பட விரும்பவில்லை. உன்னை நான் அமைதிப்படுத்த விரும்புகிறேன். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் நீக்கி உனக்குள் நல்லதொரு சிந்தனைகளை நான் கொடுக்க நினைக்கின்றேன். என்ன நடந்தது, எது நடந்தது என்பதையும் புரிந்து கொண்டு உனக்கு நான் தருவதையெல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு நிச்சயமாக நான் என்றும் ஆசைப்படுகிறேன். அதனால் கருப்பன் அமைதியாக பேசியவுடன் என் பிள்ளை இன்று கருப்பன் நமக்கு நல்லதை நடத்த மாட்டாரோ என்று நினைத்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை தீய விஷயங்கள் நான் என்னவென்று உனக்கு ஒவ்வொரு முறையும் நல்லபடியாக தெளிவுபடுத்தி கொடுத்து விடுகின்றேன் என்பதை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு வெற்றியையும் ஒன்று சேர கொடுத்து புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னால் உனக்கு தருவது எல்லாம் எப்போதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். உன்னை துன்பங்கள் கொடுக்க போகின்றவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டி அடித்து இந்த சூழ்நிலைகள் உன்னை மேலும் மேலும் பேரானந்தத்திற்குள் செல்ல வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அமைதியை கொடுக்க வேண்டுமோ அதுவரையிலும் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் போது என் குழந்தை இந்த கருப்பன் சொன்ன வார்த்தையை மீற மாட்டேன் அல்லவா? இந்த கருப்பன் நான் சொன்னது போல இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை உறுதியாக கேட்கின்றாயோ அதை நான் உனக்கு உறுதியாக நிறைவேற்றி தருவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை சுற்றி வருவது அத்தனையும் உன்னை ஒவ்வொரு நொடியும் சந்தோஷப்படுத்துகின்ற பேரதிர்ஷ்டத்தின் முடி விடிவலாக இருக்கும். இந்த நாளும் எந்த நாளும் உனக்கான நல்ல நாளாக மாறுவதற்கு இந்த கருப்பன் எப்போதும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். சந்தோஷம் உன்னை தொடர வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாத ஒரு நிலை வேண்டும். எந்த நேரத்திலும் நான் இருந்து கொடுப்பதை நீ முழுமையாக உணர்ந்து இந்த வாழ்க்கையை உனக்குதாக நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவரையிலும் நீ கலங்காமல் இரு.
உன் வாழ்க்கையில் எந்த ஒரு திருப்தியும் உன் என் பிள்ளை நீ கதி கலங்காமல் நின்று கொண்டிரு. ஒரு துணையும் ஒரு துணையாக உனக்கு கொடுக்கின்ற இந்த கருப்பன் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை நீ எப்போதும் உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க முடியும் என்பதை முதலில் மறந்து விடாதே. இந்த நிலையிலும் உன்னால் வாழ முடியும், இந்த சூழ்நிலையிலும் உன்னால் வாழ முடியும் என்று எந்த சூழ்நிலையிலும் நீ உனக்கு சரியாக மாற்றிக்கொண்டால் அது போதும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையுமே உன்னை நல்வழிப்படுத்துவதற்கு தான் என்பதை புரிந்து கொள். இனி எந்த நிலையிலும் உனக்குள் இருக்கின்ற மாற்றங்கள் இனி ஒவ்வொரு நாளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பன் சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். கருப்பன் சொன்ன வழி உன் வாழ்க்கையை நான் நல்வழிப்படுத்துவேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். கருப்பன் இருக்கும்போது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. இந்த கருப்பன் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் எந்த இன்னல்களும் இனி தொடர்ச்சியாக இல்லை என்பதை புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பனுக்கும் உனக்கும் எந்த ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் உனக்கு எந்த ஒரு விஷயத்தையும் முடித்து கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால் அதை நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். ஒருபோதும் நான் உன்னை விட்டு விலகிவிட மாட்டேன். எந்த நொடி பொழுதிலும் நான் உன்னை விட்டு விலகி நிற்க மாட்டேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்றும் என்றென்றும் உனக்கு சந்தோஷம் நிலைத்து நிற்க இந்த கருப்பன் ஒவ்வொரு நாளும் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? கருப்பனுக்கு தன் பிள்ளையின் மீது அன்பு அதிகம். தன் பிள்ளைக்கு ஒன்று என்றால் கருப்பனுக்கு கோபம் அதிகமாகும். அதனால் என் பிள்ளையை எந்த நிலையிலும் அப்பனுக்கு நிச்சயமாக நல்ல பிள்ளையாக வாழ்ந்து காட்டு. உனக்கு ஒன்று என்றால் அந்த நேரத்தில் உன் பக்கம் தவறு இல்லாதது நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் குழந்தையே, சவாலில் வெற்றி பெற்ற உனக்கு என்றும் இந்த கருப்பன் நினைத்ததை நடத்தி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.